உங்ககிட்ட பத்து மணி இருக்குது நீங்கள் ஒவ்வொரு மணியாக கப்புக்குள்ளே வந்து இந்த பக்கம் பாக்ஸில் விளையாடுற மாதிரி ஊருச்சி விடணும் ஓகேவா ரெடி மணி எடுத்து ஊற்றி விடுங்க கப்புக்குள்ளே வரணும் வெரி குட் சூப்பர் அடுத்த மணி ஊற்றி விடுங்க வெரி குட் அடுத்த மணி ஊற்றி விடுங்க வெரி குட் அடுத்த மணி ஊற்றி விடுங்க விட்டுருங்க அடுத்த மணி எடுத்து ஊற்றி விடுங்க வெரி குட் அடுத்த மணியை ஊற்றி விடுங்க அடுத்த மணி ஊற்றி விடுங்க வெரி குட் அடுத்த மணி ஊற்றி விடுங்க அடுத்த மணியை ஊற்றி விடுங்க அடுத்த மணி ஊற்றி விடுங்க சித்தா எத்தனை மணி கப்புக்குள்ள இருந்து வந்துச்சு நாலு மணி ஒரு மணி கீழே விழுந்துருச்சு கப்புக்குள்ளே இருந்து வந்து அஞ்சு மணி கப்புக்குள்ளே இருந்து பாக்ஸுக்கு வந்திருக்கு வெரி குட் கிளாபன் யோஜனா ஸ்ரீ ரெடி மணி எடுத்து ஊற்றி விடுங்க கோட்டுக்கிட்ட வைங்க வெரி குட் கோட்டுக்கிட்ட வச்சு ஊற்றி விடுங்க அடுத்த மணி எடுத்து ஊற்றி விடுங்க அடுத்த மணி எடுங்க கப்புக்கு நேராக வச்சு ஊற்றி விடுங்க கப்புக்குள்ளே வர மாதிரி விட்டுங்க அடுத்த மணியை ஊற்றி விடுங்க வெரி குட் அடுத்த மணியை ஊற்றி விடுங்க கப்புக்கு நேராக வைங்க அப்போ தான் கப்புக்குள்ளே வரும் மணி வெரி குட் அடுத்த மணியை ஊற்றி விடுங்க அடுத்த மணி ஊட்டி விடுங்க அடுத்த மணி ஊற்றி விடுங்க கோட்டு மேலே வைங்க மணி கோட்டு மேலே வச்சு ஊற்றி விடுங்க யோஜனாஸ்ட் எத்தனை மணி ஊற்றிருக்கீங்க மூணு மணி ஊற்றிருக்கீங்க கரெக்டாக பாக்ஸ்குள்ளே வெரி குட் கிளா பண்ணுங்க யோசனா ஓகே ந மணி ரெடி மணி ஊற்றி விடுங்க അടുത്ത മണിയെ ഊറ്റിവിടുങ്ങ വെറികുട് അടുത്ത മണിയെ ഊറ്റി വിടുങ്ങ അത്മാതിരി കപ്പുക്ക് ഇറന്ന് വരണോ വെറികുഡ് സൂപ്പർ അടുത്ത മണിയെ ഊറ്റി വിടുങ്ങി വിടുങ്ങ അടുത്ത മണിയെ ഊറ്റിവിടുങ്ങ ഒറ്റിവിടുങ്ങ അടുത്ത മണി ഊറ്റിവിടുങ്ങ അടുത്ത മണി ഊറ്റിവിടുങ്ങ അടുത്ത മണിയെ ഊറ്റിവിടുങ്ങ வெரி குட் அடுத்த மணி ஊற்றி விடுங்க வெரி குட் அடுத்த மணி ஊற்றி விடுங்க வெரி குட் அடுத்த மணியை ஊற்றி விடுங்க வெரி குட் சூப்பர் நவனிதா எத்தனை மணி ஊற்றிருக்கீங்க எட்டு மணி ஊட்டியிருக்கீங்க வெரி குட் கே பண்ணுங்க நவனிதா ஓகே கப்பு கூடாது எத்தனை மணி வந்துச்சு நாலு மணி வந்துச்சா வெரி குட் சூப்பர்